PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் வட்டம் கீழ்குப்பம் கிராமத்தில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு ஏக்கர் பன்னெண்டு சென்ட் நிலம் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதிகள் உள்ளது. நிலம் பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃபேஸில் தான் அமைந்துள்ளது. மண் பார்த்திங்கன்னா கருமண் நிலம். இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ரேட் தான் சொல்லியிருக்காங்க, குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க. ஒரு ஏக்கர் பன்னெண்டு சென்டும் நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க கால் பண்ணி மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.